எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிகச்சிறந்த ஆறு ELSS mutual funds பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த ELSS mutual funds இல் ஏன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு இயர்லி இயர்லி நம்ம ஏர்ன் பண்ணுற மணியில் சம் பர்சன்டேஜ் டேக்ஸ் பே பண்ணுவோம். ஸோ அந்த டேக்ஸ் பே பண்ணுற மணியை எக்ஸ்பென்ஷனாக வாங்குற ரிட்டர்ன் வாங்குறதுக்காக சில எக்ஸம்ஷன் கணக்காட்டுறதுக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவோம். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஒன்று தான் இப்போ அந்த ELSS mutual funds இல் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதில் என்னென்ன டைப் இருக்குதுன்னு பார்த்தலாம். அதாவது டேக்ஸுக்கு நம்ம எக்ஸ்பென்ஷன் வாங்குறதுக்கு என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு இருக்குது ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா employee provident fund E P F. Third பார்த்தீங்கன்னா senior citizen savings scheme. Fourth பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமு என்பிஎஸ். அப்புறம் நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்டு, அதில் பார்த்தீங்கன்னா என்எஸ்சி. சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சேவர் எஃப்டி, அதாவது நம்ம பேங்க்கில் ஒரு ஃபைவ் இயர் போடுவோம் இல்லையா, அந்த எஃப்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது சுகன்யா சம்ருத்தி யோஜனா, அது வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம். அப்புறம் எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ். ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா unit linked insurance plan, ULIP plan சொல்லுவாங்க, அதாவது யூலிப் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ELSS ஃபண்டு, அதாவது ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. இது லாஸ்ட் ரெண்டு பாயிண்ட்டும் ஏன் நான் க்ரீனில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி ரிலேட்டடாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. மற்ற எல்லாமே ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளானும் ELSS ஃபண்டும் ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா இதில் இதில் எல்லாமே லாக்கிங் பீரியட்னு ஒன்று இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பிபிஎஃப்க்கெலாம் பதினஞ்சு வருஷம் லாக்கிங் பீரியட் இருக்கும். அந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கெலாம் இருபது வருஷத்துக்கு மேலே லாக்கிங் பீரியட் இருக்கும். அப்புறம் பேங்க் எஃப்டிக்குமே அஞ்சு வருஷம் லாக்கிங் பீரியட் இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாத்துக்குமே அஞ்சு வருஷத்துக்கு மேலே லாக்கிங் பீரியட் இருக்கும். ஆனால் அந்த ELSS ஃபண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ இயர் தான் லாக்கிங் பீரியட் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம் ஒரு டைப்பு. இன்னொன்று நம்ம பண்ணுற செலவுகளை வச்சும் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் லோன், நம்ம ஹோம் லோன் எடுத்திருந்தால் அதை அதெல்லாம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கணக்கு காட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைல்டு எஜுகேஷன் ஃபீஸு அதை கட்டிக்கலாம். அப்புறம் Term Insurance, Health Insurance இதெல்லாமே நம்ம கணக்கு காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டேக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த ELSS mutual funds தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி லாக்கிங் பீரியட் வெறும் த்ரீ இயர் தான் இதுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதை ஏடிசியில் நம்ம கணக்கு காட்டிக்கலாம் டேக்ஸ் ஆக்டில். அப்புறம் த்ரீ பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் இதுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம இது லாக்கிங் பீரியடே த்ரீ இயர் இருக்கிறதுனால அந்த கேபிட்டல் கெயின் இது கிடையாது. ஃபோர்த் இயர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மூணு வருஷம் கழித்து ரிட்டர்ன் எடுக்கிறாருன்னா அவர் ஒன் லேக்குள்ளே அந்த ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஒரு வேளை அபவ் ஒன் லேக் போகும்போது அவருக்கு லாங் டைம் கேபிட்டல் கெயின்னு அதுக்கு டேக்ஸ் பத்து பர்சன்டேஜ் பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ வாங்க அந்த ELSS ஃபண்டு ஆறு ஃபண்டுகளை பார்த்துடலாம். இதில் வழக்கம் போல் நம்ம பத்தாயிரம் கோடிக்கு அதிகமாக இருக்கிற கம்பெனிகளை மட்டும் தேர்வு பண்ணியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம பண்ணுற முதலீடுகள் வந்துட்டு மிக சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம மிகப்பெரிய நிறுவனங்களை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃபாக இருக்கும். அதில் இந்த இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரே ஒரு ஃபண்டு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த குவான் டேக்ஸ் மட்டும் ஐயாயிரம் கோடி தான் இருக்குது. ஏங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா S B I long term equity fund, அது பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் கோடி அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி ELSS டேக்ஸ் அவர் அதில் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. டிஎஸ்பி ELSS அது பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. குவான் டேக்ஸ் பிளான் அது மட்டும் ஐயாயிரத்தி அறநூறு கோடி தான் இருக்குது. மரையாசட் பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூறு கோடி இருக்குது. I C I C I Prudential E L S S tax saver fund பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி எட்நூறு கோடி இருக்குது. இதில் நம்ம ரிட்டர்ன் வைஸ் இப்போ பார்த்துடலாம். எஸ்பிஐ பார்த்திங்கன்னா பத்து வருஷத்தில் பதினேழு பர்சன்டேஜும், அஞ்சு வருஷத்தில் இருபது பர்சன்டேஜ், மூணு வருஷத்தில் இருபத்தாறு பர்சன்டேஜ், ரெண்டு வருஷத்தில் இருபத்தோரு பர்சன்டேஜ், ஒரு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ஆக்சுவலாக நம்ம மூணு வருஷத்துக்கு ம அப்புறம் தான் இந்த ஃபண்டில் ரிட்டர்ன் எடுக்க முடியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டூ இயரை மோஸ்ட் ப்ராப்ளி இதில் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு லாஸ்ட் அந்த த்ரீ இயர்லேயும் ஃபைவ் இயர்லேயும் டென் இயர்லேயும் என்ன ரிட்டர்ன் கொடுக்குறதா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கும். அப்போ ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் பதினாறு பர்சன்டேஜ், அஞ்சு வருஷத்தில் பதினேழு பர்சன்டேஜ், மூணு வருஷத்தில் இருபத்தேழு பர்சன்டேஜ், டூ இயரில் இருபத்தொன்று, ஃபஸ்ட் இயரில் இருபத்தெட்டு. D S P E L S S tax saver fund பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் இருபது பர்சன்டேஜ், அஞ்சு வருஷத்தில் இருபது பர்சன்டேஜ், மூணு வருஷத்துல இருபத்தி நாலு பர்சன்டேஜ், டூ இயரில் பதினாறு பர்சன்டேஜ், ஃபஸ்ட் இயரில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் இந்த குவான் டேக்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் இருபத்தாறு பர்சன்டேஜ், அஞ்சு வருஷத்தில் முப்பது பர்சன்டேஜ், மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், டூ இயரில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பர்சன்டேஜ், ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு பர்சன்டேஜ். ஸோ இதில் இதில் பாருங்கள், மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே முப்பத்து இருபத்தாறு பர்சன்டேஜ் பத்து வருஷத்தில், அஞ்சு வருஷத்தில் முப்பது பர்சன்டேஜ். மற்ற எல்லா ஃபண்டை கம்பேர் பண்ணும்போதும் இது பர்சன்டேஜ் வைஸாக அதிகமாகவே கொடுத்துட்ருக்காங்க. அந்த செகண்ட் இயரில் மட்டும்தான் பத்தொம்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. மாதிரி இருபது பர்சன்டேஜ்க்கு மேலே முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நிறைய டைம் கொடுக்குறாங்க. ஸோ ரிட்டர்ன் நல்லா கொடுக்கறதுனால தான் இதை நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மிரே அசட் லாஸ்ட்டில் பாருங்கள், அவங்க ஆரம்பித்து இன்னும் பத்து வருஷம் ஆகலை, ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. பட் இவங்களுமே மார்க்கெட் கேபிடலைசேஷன் வைஸாக பதினெட்டாயிரம் கோடி வச்சுருக்கிறாங்க. ரிட்டர்னுமே நல்லா கொடுத்துட்ருக்காங்க. அஞ்சு வருஷத்தில் பாருங்கள் இருபது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. மூணு வருஷத்தில் இருபத்தொரு பர்சன்டேஜ், செகண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ், ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்டேஜ். இந்த ஐசிஐசிஐ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பத்து வருஷத்தில் பதினேழு பர்சன்டேஜ், ஃபைவ் இயரில் பார்த்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ், த்ரீ இயரில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ், செகண்ட் இயரில் பதிமூணு பர்சன்டேஜ், ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ். ஸோ இதில் அந்த அந்த குவான்ட் பிளா அந்த டேக்ஸ் பிளான் வந்துட்டு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இதை சூஸ் பண்ணலாம் நம்ம. பட் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். இல்லை நான் சேஃபாக இருக்கணும், நல்ல கம்பெனியில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், ஓரளவுக்கு எனக்கு ரிட்டர்ன் வந்தால் போதும் அப்படிங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது பர்சன்டேஜ் மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. மற்ற பிளான்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருபது பர்சன்டேஜ் தான் வந்திருக்குது, இருபது பதினேழு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இவங்க அதோட ஒரு அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ராவே கொடுக்குறாங்க. ஸோ அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். வழக்கமெல்லாம் நம்ம அந்த ஒரு தௌசண்ட் ருபீஸ் அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்து ஒரு டேக்ஸ் பிளானுக்காக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு விட்டுருந்தாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மோஸ்ட்லி அந்த ஃபோர்த் இயரும் அதை ஃபிஃப்த் இயரும் டென்த் இயரும் பார்க்கலாம். அஞ்சாவது வருஷத்தில் பாருங்கள், மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே சேமாக இருக்கும். ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறுபா, அதாவது ஆயிரம் ரூபாய் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இரநூறுபா தான் இருந்திருக்கும். எக்ஸாக்டாக அந்த குவான்ட் மட்டும் பாருங்கள், மூவாயிரத்தி எழுநூறுவா இருந்திருக்கும். அது மட்டும் அதிகமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்தாவது வருஷத்துலேயும் பாருங்கள், மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே ஐயாயிரம் ரூபாய் கிட்ட தான் இருக்குது. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருந்திருக்கு எஸ்பிஐ. ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா, டிஎஸ்பி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, குவான்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா இருந்திருக்கு. மிரையா செட்டு வந்து இன்னும் அந்த டென் இயர் கம்ப்ளீட் ஆகலை. ஐசிஐசிஐ மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுபா. ஸோ இதில் அந்த ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸே குவான்ட்டில் கிடைக்கிது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி ஃபோர் டைம் அல்லது ஃபைவ் டைம் ரிட்டர்ன் கிடைக்கிது. ஸோ இது இப்போ நம்ம வழக்கம் போல் ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, ஏன் இங்கே அஞ்சு வருஷம் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இதில் இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர் தான் லாக்கிங் பீரியடு, அது வரைக்கும் போட்டாலே போதும். ஆனால் பேங்கை கம்பேர் பண்ணும்போது நம்ம பேங்க் எஃப்டியில் மினிமம் அந்த டேக்ஸ் சேவிங்ஸாக போடக்கூடியது ஃபைவ் இயர் லாக்கிங் பீரியட் இருக்கும் கம்பல்சரி. அதுக்காக வேண்டி நம்ம இதையும் ஃபைவ் இயர்னு எடுத்துக்கிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா நான் ஆவரேஜாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நீங்களே இப்போ கவனிச்சிருப்பீங்க, ஆவரேஜாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த ஃபைவ் இயருக்கு மேலே கொடுத்துட்டாங்க. இவங்க எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அரௌண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த குவான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதனால் ஆவரேஜாக டுவெண்ட்டி எடுத்துக்கிட்டோம். டுவெண்ட்டி பர்சன்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் அவர் அந்த ஒரு லட்ச ரூபா எவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னா one lakh forty eight thousand அவருக்கு ரிட்டர்னாக கிடச்சிருக்கும். அப்போ டோட்டலாக அவருக்கு அவர்கிட்ட two lakh forty eight thousand இருக்கும். ஆக்சுவலாக அவர் ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார், அவருக்கு எக்ஸஸாக one lakh forty eight thousand கிடச்சிருக்குது. இதுவே நம்ம அந்த பிபிஎஃப், இபிஎஃப், அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டமும் சரி, எஃப்டிஆர் சரி, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் எல்லாத்துலேயுமே எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டால் கூட மோஸ்ட் ப்ராப்ளி காமனாக எயிட் பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கேன். சில அந்த சீனியர் சிட்டிசனுக்குலாம் நைன் சம்திங் கிடைக்கும். பட் நம்ம நான் காமனாக யங்ஸ்டர் அதிகமாக இருப்போம், சீனியர் சிட்டிசன் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. யங்ஸ்டர் தான் அதிகம் பேர். நம்ம ஏர்ன் பண்ணுறப்ப ஒரு ஒரு டேக்ஸ் சேவிங்ஸாக ஒரு பாலிசி போடுவோம், இல்லை ஒரு எஃப்டி போடுவோம். அப்போ அதில் மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் தான் கிடைக்கும் இப்போதைக்கு கிடைக்குது. ஸோ அதுதான் நான் எயிட் பாயிண்ட் ஃபைவ்னு எடுத்துருக்கிறேன். அப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஸ்கீமில் போடுறீங்கன்னா அதில் எவ்வளோ கிடைக்கும் ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு ஒரு fifty thousand point five percentage தான், அதான் ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் இருக்கும். ஸோ அதுவே நீங்கள் இந்த இந்த இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் போட்டிருந்தால் எவ்வளோ இருக்குது பாருங்கள், one lakh forty eight thousand, அதாவது ஒன்றரை மடங்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் போட்ட பணத்தை விட ஒன்றரை மடங்கு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த எஃப்டியில் நீங்கள் போட்ட பணத்தில் பாதி தான் கிடச்சிருக்கு, அதாவது ஐம்பதாயிரம் தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல ஸ்கீம்லாம் இருக்குது. ஒரு டேக்ஸ் எக்ஸ்பென்ஸுக்காக நீங்கள் ஒரு எஃப்டியில் போட போகிறீங்கிறதுனா இந்த மாதிரி பிளான் இஎல்எஸ்எஸ் பிளான்லாம் தாராளமாக சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்குறது மட்டும் இல்லாமல் அதுக்காக இன்வெஸ்ட் பண்ண மணியும் நல்லா க்ரோ ஆகிருக்கும். அதனால் தாராளமாக இந்த மாதிரி ஃபண்டுகளை சூஸ் பண்ணி வாங்குங்க.
அப்புறம் friends, term and life health insurance, guaranteed income plan, அப்புறம் டேக்ஸ் சேவிங் பிளான், இது சம்மந்தமாக எது உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்பிளேல தெரிகிற fin planning for you at Gmail dot com அப்படிங்கிற மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களை நான் தொடர்பு கொண்டு பேசுவேன். நம்மளோட சர்வீஸுங்கிறது லைஃப் டைம் சர்வீஸாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் மாதிரி இருக்காது. உண்மையாலுமே உங்கள் லைஃபுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீடை புரிஞ்சு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். தாராளமாக எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு நிறைய வியூவர்ஸ் வந்துட்டுருக்காங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. வழக்கமாக நம்ம எல்லா வீடியோலையும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறாங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் அல்காரிதம் வந்துட்டு இதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்கும். அப்போது நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.